ஜீரண நீர் சுரந்துட்டாவே மரணம் நிச்சயம்னு தைரியமா நாம சொல்றோம் இல்லையா? இதை வந்து நேச்சுரோபதி டாக்டர்னு தெரியுமா? இப்ப ஜெகன் வந்து நேச்சுரோபதி பண்றார், தூத்துக்குடிக்காரர் பண்ணிட்டு தான் இருக்கான்.
தெரியுங்க அவங்களுக்கு. இல்ல இல்ல, உங்களுக்கு உடம்புல பித்த நீர் தான் நிறைய பிரச்சனைக்கு காரணமாவே இருக்கும்.
அது சரி. இதை வந்து நீங்கள் புரிந்து கொள்ற மாதிரி உங்க குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள், அவ்வளவுதான்.
நீங்க பாத்தீங்கன்னா டிசீஸோட பேஸ் ஆரம்பமே பார்த்தா டைஜஷன்ல தான் இருக்கும் மோஸ்ட்லி.
இத
ஒரு நோயோட ஆரம்பமே உங்களோட ஜீரணத்துல தான் இருக்கும்.
அதேதான் அதேதான். இத வந்து நம்ம நேச்சுரோபதி படிக்கணும்.
அந்த நீங்க அதோட பேஸை ஸ்டாப் பண்ணீங்கனால எல்லாமே முடிஞ்சு போச்சு. உங்களோட ஹெல்த் 100% ரெடி ஆயிருவீங்க.
அற்புதம். சரிங்க ஐயா, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அதை வந்து உங்க குழந்தைகள் வந்து 2 குழந்தைங்க இயற்கை மருத்துவம் படிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ரைட்டு. இதுதான் குறிக்கோள் நான் சொல்லிட்டேன்.
ம்.
இந்த எய்மை நான் சொல்லிட்டேன். அதாவது நம்ம இது இப்ப நான் வந்து பேசிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இப்போ உங்களுக்கு நான் வந்து இது வயது தடை இல்லை. ஏன்னா அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இந்த அந்த தலைவரை சந்திச்சு பேசும் பொழுது என்னோட மாணவர், என்னுடைய என் பொண்ணு எல்லாம் கேட்டாங்க என்ன பண்ணலான்னு. அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, பல்வேறு PhD ஆராய்ச்சி பண்றவங்க, பல்வேறு நாட்டு மக்களையும் சந்திச்சேன். அதுல வந்து தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க 2-3 பேர் இருந்தாங்க. அவங்ககிட்டயும் சந்திச்சு பேசினேன். இதுதான் கண்டிஷன். நீங்க தமிழ் படிச்சாலுமே அங்க வந்து தரமான தமிழ் படிக்கணும். இங்க இந்தியாவில தமிழ் படிக்கிற அவங்க ஏத்துக்கிறது இல்லை. நீ வந்து அங்க வந்து தமிழ் படிக்கணும், அவன் கொடுக்குற தரத்துல படிக்கணும். அதுதான் கரெக்ட். நீங்க படிச்சு போட்டு நீங்க பள்ளிக்கூடமே போகாத டிகிரி வாங்கிக்கலாம். அவன் வந்து அந்த தரத்தை படிச்சு கொண்டு நீங்க அப்போ என்னன்னா, நான் செய்யற வேலையை செஞ்சுட்டேன். இனி என்ன பண்ணணும்னா, நம்ம மாணவர்களை அங்க 2 ஆண்டு அனுப்பி படிக்க வைக்கணும். படிச்சுட்டு இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி ப்ரூஃப் காட்டும்போது நாம காட்டிடலாம். அவங்க தத்துவத்தை வந்து பிஹெச்டி பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே என் பொண்ணை ரெடி பண்ணிடுவேன். என் பொண்ணை ரெடி, நான் வந்து என் பொண்ணை கையில் வச்சுட்டு ஆயுதம் என் பொண்ணு தான், அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் அவங்க வந்து இயற்பியல் படிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்க வந்து இயற்பியல் படிக்கும் பொழுது நான் அந்த கல்லூரிலிருந்தே நான் இதை நிரூபிச்சிருவேன். எனக்கு வந்து ஜெர்மனி போகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஜெர்மனிக்கு பக்கத்தால் இன்னொரு நாடு இருக்குது, அந்த நாட்டுக்கு தான் போக சொல்கிறேன். ஜெர்மனிக்கு பக்கத்தில் இன்னொரு நாடு, ஹங்கேரின்னு ஒரு நாடு இருக்குது. ஹங்கேரிக்கு போய் படிச்சுட்டு அங்கே இயற்பியல் படிச்சுட்டு, இயற்பியலும் மனிதன் ஒன்று தான் அப்படின்னு பேசுவேன். அப்போ இயற்பியல் மனிதன் ஒன்று தாங்கிறப்ப அந்த அண்டம் எப்படி இயங்குதோ அந்த உடம்பும் இயங்குது. இதுக்கு வந்து உணவு தேவையில்லைன்னு சொல்லும் பொழுது அது எப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ ஜெர்மனி கை காமிச்சிடலாம். என்னுடைய வேற குறுக்கு வழி, அதாவது எந்தெந்த வகையில இந்த ஜெர்மனிக்காரன் ஆட்டணுமோ அந்தந்த வகையில ஜெர்மனி ஆட்டுறது என்ற வேலை. இப்போ நீங்க எப்படின்னா, நீங்க ஒரு பேசிக்கு இயற்கை மருத்துவம் படிக்கிறேன்னா நீங்க நேரடி ஜெர்மனிக்கு போகலாம். நான் என்ன பண்ணேன்னா, என் பொண்ணு இயற்பியல் வழியா உள்ள போகிறேன். எப்படி போகிறேன்? யாருது சத்தம் கேட்டே இருக்கு, யாருதுன்னு தெரியல. வித்யா, யாராவது கேள்வி கேட்கலாம். அப்ப நான் பண்றது ஏதாவது கேள்வி கேட்கலாம். மணி நான் பண்ணுவதில் ஏதாவது கேள்வி வந்து கேட்கலாம். இப்ப பொது விதமாக வச்சுக்கலாம். இது என்ன, எதுக்காக பண்றீங்க, ஏன் பண்றீங்கன்னு கேள்வி கேட்கலாம். இப்படியே வச்சுக்கலாம்.
சுப்பிரமணியன் கேள்வி கேட்கலாம். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன நன்மை அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இங்கே யாரு? கேசவன் கேள்வி கேட்கலாம். அப்புறம் வித்ய பிரகாஷ் கேள்வி கேட்கலாம். ஜெகன் கேள்வி கேட்கலாம். தயாளன் கேள்வி கேட்கலாம். இங்கே ஒருத்தர் யாரு? தெய்வநாயகமா தெய்வ ராஜாங்கமா அவங்க கேள்வி கேட்கலாம். சரி, யாராவது தமிழ் படிக்கிறவங்க யாராவது இருந்தா, தமிழ் படிக்கிற கூட அவசியம் இல்லை, ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஜெர்மனி போகிறவங்க ஏதாவது வெளிநாடு அனுப்பி நீங்கள் படிக்கிறதுக்கு யாராவது குழந்தைங்க இருக்காங்களா?
கேள்வி
ஐயா, நான் போலான்னு இருக்கேங்கய்யா.
ஆ இதை நீங்கள் செய்யுங்க. ஏற்கனவே ஜெர்மனை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க, தயாராகிங்க. நீங்கள் ஜெர்மனிக்கு அப்ளை பண்ணுங்க.
அது ஜெர்மன் ஜெர்மன் லாங்குவேஜ் வந்து ஒரு 4 லெவல் படிச்சிருக்கிறேங்க.
நீங்க கிளம்புங்க ஐயா. அதே மாதிரி திருலோகச்சந்தர் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. திருலோகச்சந்தர் வர்றாரு இல்லையா, அவர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க.
ம்.
அவரையும் கிளம்புற, அவரு கிளம்புறேன்றார், கிளம்ப வச்சாச்சு அவரை. நீங்க கிளம்பி போயிருங்க.
சரி.
நாம இந்த புத்தகத்தை ரிசர்ச் பண்ணிடலாம். 2 வருஷம் தமிழ் படிச்சுட்டு நம்ம அங்கேயே இருந்துடலாம். வேலை வாய்ப்பு வந்துடும், வேலை வாய்ப்பு உடனடியாக பண்ணிடலாம்.
சரி. சரி.
ஆமா, இது நான் சொல்லித்தர்றேன். நோயாளிகளை குணமாக்கல, வெறும் 2000 எல்லாத்துக்கும் $5000 போட்டுடலாம். நோய் நல்லா இருக்கிறதுக்கு 6 மாசத்துல குணமாக்கிட்டுறலாம். $5000 போட்டுடலாம். $5000 அவங்க வெளிநாட்டுல ஒண்ணுமே கிடையாது, சும்மா 5000 தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. அதை நீங்க பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே ஜெர்மனை பத்தி பேசியிருக்கீங்க. நான் தயார். உங்களுக்கு வந்து 100 மாணவர்கள் நான் தர்றேன். ப்ராஜெக்ட் நீங்களே ப்ராஜெக்டா இருக்கிறீங்க, நீங்களே பண்றீங்க. நீங்க வந்து அநேகமா இந்த கல்வியாண்டுல வராங்க. உங்களுக்கு லிங்க் எல்லாம் தர்றேன், உங்க பேசுங்க.
சரிங்க.
தாய்மொழி தமிழாக கொண்டவங்க 2 பேர் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தொடர்பு வச்சுக்கலாம். மற்றவர்களுக்கு தமிழ் துறை தலைவர் ஈவோ வைல்டன், அவங்க நல்லா தமிழ். ஆனால் அவங்க பாருங்க, தமிழ் பேச தெரியாது, தமிழ் இலக்கணம் தெரியும். அவர் அவங்க இந்த புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதான் விஷயம். நான் அனுப்பிச்சு தரேன், போய் சேர்ந்துருச்சு. நேரடியாகவும் கொடுத்தாச்சு. 2 வகையில் தபால் மூலமாக அனுப்பிச்சது போய் சேர்ந்துருச்சு. நான் நேரடியாக சந்திச்சும் கொடுத்தாச்சு. அப்போ இப்படி ஒரு புத்தகம் இருக்குது, இனியன் யாருன்னு தெரியும், இனியன் பொண்ணு யாருன்னு தெரியும், இப்படி ஒரு புத்தகம் இருக்குன்னு தெரியும், எல்லாம் அவனுக்கு தெரிய வச்சாச்சு. புரியுதுங்களா? இனிய வந்து இது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே வந்து 2 வருஷம் தமிழ் படிக்க தரத்தை கொடுக்கணும். அப்புறம் தமிழ் படிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் பிஹெச்டி பண்ணுங்க. ஏன்னா அவங்க என்னென்ன வச்சிருக்காங்கன்னா, சங்க இலக்கியத்தை அத்தனையும் வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக திருக்குறள், தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதை அப்படியே எடுத்து ரிசர்ச் பண்ணி, நம்ம திருக்குறள் தெரியும், நம்ம திருமந்திரம் தெரியும், திருக்குறள் திருமந்திரத்தை அடிப்படை ஜெர்மன் டாக்டர் மூணையும் வச்சு கலக்கி அடிச்சு இதுதான் எதிர்காலத்து மருத்துவம். ஏன்னா அங்கேயும் மருத்துவ கல்லூரி இருக்கு உள்ளேயே, அதுக்குள்ளே மருத்துவ கல்லூரி இருக்கு, அங்கே ப்ரூஃப் பண்ணலாம். ஏன்னா இது எவல்யூஷன் சயின்ஸு. எவல்யூஷன் சயின்ஸ் எல்லாத்துக்கும் பிடிக்கும். எவல்யூஷன் வந்து யோகம் சேருகிறது அப்படிங்கிற, எவல்யூஷனை வந்து யோகம் சேருகிறது, யோகம் தான் எவல்யூஷனை முன்னேற்றுகிறது சயின்ஸ் அவங்களுக்கு தெரியணும். இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல்வாதிக்கும் தெரியாது, இந்தியா தமிழனுக்கும் தெரியாது, அரசியல்வாதிக்கும் தெரியாது. அப்ப எங்க ஆராய்ச்சி பண்ணணும் அங்க போய் சேரணும். அதுக்கு ஒரே வாய்ப்பு இந்த இப்போதைக்கு ஜெர்மன் தான் வாய்ப்பு.
ஏன்னா அவன் தமிழ் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
ஐயா இதுல ஒரு சந்தேகங்கய்யா.
தமிழ் ஆராய்ச்சி பண்றனால தான் சொல்றேன், இல்லாட்டி நான் அது கண்டுக்கவே மாட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க வித்யா பிரகாஷ்.
ஐயா இப்ப நாங்க ஜெர்மன் யூனிவர்சிட்டிக்கு ஹாம்பர்க் அப்ளை பண்றோம்னா, என்ன ரீசன் சொல்லி தமிழ் சும்மா படிக்கிறேன்னு போறீங்களா? இல்ல இலக்கியத்த ஆராய்ச்சி பண்ண என்னன்னு போய் கேட்கணுங்க?
திருமந்திரத்தாரே தமிழ் முதல்ல 2 ஆண்டு தமிழ் படிக்கணும். முதல் 2 ஆண்டு நீங்க என்ன தமிழ் படிக்கணும். 2 ஆண்டு அங்க தமிழ் எப்படி கல்லூரி தமிழ் படிக்கிறீங்களா, தமிழ் அடிப்படை படிக்கிறீங்களா, அதே தான்
சரிங்க. தமிழ் படிக்கணும். சரிங்க.
பள்ளிக்கூடத்துல பிஏ. இப்ப கல்லூரியில் பிஏ சேர்ந்து என்ன பண்ணுவீங்க? தமிழ் பிஏ படிக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதே தானே.
அதேதாங்க.
பிஎல் படிச்சீங்க, பிஎல் என்ன படிப்பீங்க? பிஎல் படிக்கணும்னா பிஎல் படிக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க.
அதே மாதிரி தான் பிஏ படிக்கிறீங்க. என்னது எம்ஏ தமிழ் எம்ஏ படிக்கிறீங்க, அவ்வளவுதான். அப்புறம் படிச்சதுக்கு அப்புறம் பிஹெச்டி பண்ணுங்க.
சரி.
பிஹெச்டி இந்த புத்தகத்தை பண்ணுங்க.
ஓகே.
அவன் திருமந்திரம் வச்சிருக்கிறான், திருக்குறள் வச்சிருக்கிறான், தொல்காப்பியம் வச்சிருக்கான்.
சரி.
கூடுதலாக என்ன பண்றான்? கூடுதலாக ஜெர்மன் டாக்டர் தான் அடிப்படை. ஜெர்மன் டாக்டர் தான் அடிப்படைன்னு அவங்களுக்கு தெரியல. ஜெர்மானியர்களுக்கு ஜெர்மன் டாக்டர் தான் அடிப்படைன்னு தெரியல, தெரிய வைக்க வேணும். அதற்கு தமிழ் உதவி செய்கிறது. ஜெர்மனி இலக்கியமும்
இது நம்ம தெரியப்படுத்தும்போது ரொம்ப வரவேற்பாங்கய்யா அதுல.
அதைத்தான் சொல்றேன். இப்பதான் வழக்கறிஞருக்கு புரியுது. நானும் கடந்த 10 நாளா சொல்லிட்டு இருக்கிறேன், இப்பதான் புரியுது உங்களுக்கு. பரவாயில்ல. ஆகையினால நீங்க தயாராகிக்கிங்க. அங்க ரெண்டாவது வந்து நம்ம தமிழர்கள் அங்க போய் இப்ப நம்மை சிந்தனையோடு போறவங்க ஒருத்தருமே இல்லை. இப்ப நேர்ல அவங்கள்ட்ட பேசினேன். நேர்ல தாய்மொழி தமிழா கொண்டவங்க 2 பேர் இருக்காங்க. ஐயா எங்களுக்கு வந்து இலக்கியத்தை படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, இந்த புத்தகத்தை நாங்க எங்க படிக்க போறோம், வாங்க மாட்டேன்ட்டா. ஒரு பொண்ணு வாங்கவே மாட்டேன்னு வச்சுங்க. மற்ற 9 பேர் 10 பேரும் வாங்கிட்டாங்க. ஆனால் ஒரு தமிழ் தெரிஞ்ச பொண்ணு இதை நான் வாங்கி என்ன பண்ண போறேன்னு கேள்வி கேட்டுச்சு. எனக்கு அப்படியே ஓங்கி அடிச்ச மாதிரி இருந்தது. இதை வாங்கி என்ன பண்ண போறேங்குது. என்னது, எனக்கு அங்க நேரமே இல்லைங்குது.
என்ன பயன் தரும்?
அப்படியே கேட்டுருச்சுங்க.
ம்.
வீடியோ பண்ணிருக்கேன் நான், வீடியோ பண்ணிருக்கேன். இதை வாங்கி என்ன பண்ண போறேன்னு சொன்னா என்ன சொல்லட்டும்?
ரொம்ப ரொம்ப புத்திசாலி. ரொம்ப புத்திசாலி பொண்ணு ஐயா அது.
தமிழ் ஆராய்ச்சிய விட இது மனிதகுல உயர்வுக்கான முக்கியமானதுன்னு சொல்லியிருக்கலாங்க.
எனக்கு நம்பிக்கையே இல்லை. இதை பார்த்தா எனக்கு நம்பிக்கையே. அதாவது வெளிநாட்டுக்காரன் பார்க்கறான், படிக்கிறான், உணவில்லாமல் வாழும் கலைஞர் பார்க்கறான், அவனுக்கு அர்த்தமே புரியாம வாங்குறான். ஆனால் தலைப்பை பார்த்து பயந்து போய் ஒரு பொண்ணு வாங்கவே மாட்டேன்னு வச்சுங்க. அன்பளிப்பா கொடுக்கறது வேண்டாம்னு சொல்லிடுச்சு. அதெல்லாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிடுச்சு, தெளிவா டிசிச்சு.
தலைப்பு பார்த்தாலே உங்க வாழ்க்கையவே திருப்பி போட்ட மாரி இருக்கு இல்லைங்களா? அதுதான் அவங்களுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல.
அப்படின்னா அவன் சரியான இடத்துக்கு நம்ம போயிருக்கோம்னு அர்த்தம். அப்ப 10 வெளிநாட்டு மாணவர்களுக்கு கொடுத்ததெல்லாம் விஷயம் இருக்கு. அவன் படிக்கிறான் இங்கிலீஷ்ல வந்து சில இடத்துல எல்லாம் வந்து, ஏன்னா ஆராய்ச்சி மனப்பான்மை நல்ல வேலை சில பக்கங்கள்ல வந்து இங்கிலீஷ்ல இருக்குது, இங்கிலீஷ்ல தமிழ் இருக்குன்னா அவன் படிச்சுக்கிறான், அவன் தெரிஞ்சுக்கிறான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு, ஆனா நான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எவனுக்கே தமிழே தெரியாது, அவனுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அவன் எங்க தமிழ் தெரிஞ்சவனுக்கே இங்க தகராறு இருக்குது. தமிழ் தெரிஞ்சவங்கிட்ட இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க போறாங்களா? ஒன்றும் நடக்க போறது இல்லை. இருந்தாலும் நம்பிக்கை விடாம நான் போய் அந்த வெளிநாட்டுக்காரனுக்கு கொடுத்துருக்கேன். அதே வெவ்வேறு நாடுகள், சம்பந்தம் இல்லாத நாடுகள்.
அது என்னன்னா, இந்த ஜெர்மனி ஒருங்கிணைக்கிறது பெரிய விஷயம். ஜெர்மனி வந்து 100 கோடி ஒதுக்கி எல்லா நாட்டு மாணவிகளையும் உள்ள கொண்டு சேர்த்துறான் பாருங்க. என்ன ஆச்சரியமா ஆச்சரியம் எனக்கு. அப்போ இந்த மீடியா என்ன பண்ணுதுன்னு தமிழை பற்றி பரப்பிட்டே இருக்கிறான். தமிழ் இப்படி இருக்கு, தமிழ் ஒருத்தர் பாருறாரு, தமிழ்ல ஆங்கிலத்துல படிச்சுக்கிட்டு இவ்வளவு இலக்கிய செறிவு இருக்குதா, இவ்வளவு கவிதை நயம் இருக்கான்னு ஒருத்தர் ஹங்கேரில இருந்து படிக்கிறாருங்க, ஒருத்தர் மெக்சிகோல இருந்து ஒருத்தர் படிக்கிறாரு. தமிழ்ல இப்படி ஒரு கவிதை இருக்கா, அதை நினைச்சு போக்க முடியல. அதுக்காக திருக்குறளையே ஏதோ படிச்சுக்கிட்டு இதை எப்படி யாரு எப்படி தமிழ் எங்க போய் படிக்கிறதுன்னு ஜெர்மனி வந்திருக்காரு. நல்ல வேலை ஜெர்மனி தமிழ்நாடு வந்து குட்டிச்சேராயிரும், இங்க தரமே கொடுக்க மாட்டாங்க. ஆக அப்ப நான் உணர்ந்துட்டேன் நான். அப்ப நம்ம மாணவர்கள் போய் நின்று அங்க செய்யணும். இது எனக்கு முதல் பழைய சிந்தனை தான். நாம போய் நம்ம குழந்தைகளோ அல்லது நம்ம சார்ந்தவங்க யாராவது போய் 2 ஆண்டுகள் அங்க தமிழ் படிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த கையில் எடுத்து ஒன்று வச்சுக்கலாம், மரண அடி அடிக்கலாம். நீங்க தயாரா இருங்க, சரியா? சரி, வேற என்ன?
கண்டிப்பாங்க.
செய்யுங்க, அதோட உறுதியா இருங்க. இந்த கல்வியாண்டில் தொடங்கும் பொழுது நீங்க ஆனா ஜெர்மனி போகணும். அதான் அந்த ஜெர்மனி இங்க பேப்பர் கரஸ்பாண்டன்ட்லாம் கிடையாது, அதெல்லாம் நேரடி தான். என்னது
நேரடியா.
அந்த எப்பவுமே என்னைக்கு வந்து நீங்க வந்து எப்ப வந்து தொலைதூர கல்வி முறை வந்துச்சோ நாசமா போச்சு. என்னது தொலைதூர கல்வி முறை? அதாவது இந்த மதிப்பு சம்பள கல்வி முறை வந்து உலகத்தை கெடுத்துருச்சு. உங்களுக்கு தெரியுது இல்ல? சம்பள கல்வி முறை வந்து
உலகை கெடுத்து விட்டது.
கெட்டு போச்சு. அதுதான். சரி, இப்போ கேசவன்ட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். கேசவன் இருக்காங்களா? கேசவன்?
கேசவன் இருக்கார்.
ஐயா சொல்லுங்கய்யா.
கேசவன்ட்ட கேள்வியா? எப்படி நீங்க இந்த பயிற்சி இப்போ புதுசா வர்றீங்க, எப்படி தொடங்குவீங்க சொல்லுங்க. இந்த பயிற்சி எப்படி தொடங்குவீங்க? நீங்க செய்யறீங்க இல்லை அது வேற. எப்படி தொடங்குவீங்க? யாராவது கேட்கறாங்க, எங்க இந்த நீர் பயிற்சி எப்படி செய்யறதுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க? 5 நிமிஷம் தான் இருக்கு.
ஐயா, இந்த ஐயா புக்கு தான் வாங்கினேன். அப்புறம் நீங்க இதில் அட்டன் பண்ணீங்க, நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த ஆன்லைன் இந்த கிளாஸ்.
நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க கூட யாரோ ஒரு ஆளு சொன்னீங்க, நீங்க கூட யாராவது சொன்னீங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
அப்புறம் இந்த
இந்த பயிற்சி நீங்க படிச்சுட்டீங்க, எப்படி தொடங்குவீங்க? எப்படி தொடங்குவீங்க சொல்லுங்க.
அதான் நீ உங்க கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இந்த நீர் சிகிச்சையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ உங்ககிட்ட சேரும்போது இது காலில் புண்ணு இருக்குதுன்னு போச்சு, உடம்பே எல்லாம் கெடுத்துவிட்ட, சாவ போகிற இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டீங்க வேகமாக. அப்புறம் இந்த பயிற்சி சேர்ந்து இப்போ 20 நாள் மேலாச்சு, காலில் நல்லா போச்சு.
நல்லா போயிடுச்சு.
அந்த அந்த புண்ணாக இருந்தது சரியாக போச்சுயா. ஏன்னா நான் ஏற்கனவே கொஞ்சம் இந்த வழியிலே இருந்ததுனால டப்புன்னு சரியாக போச்சு. அதுக்கு முன்னே என்னென்னமோ நானும் இயற்கை உணவுன்னு அது என்ன ஒன்றும் சரி வரல. அந்த புண்ணு மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருந்தா இருந்தது, காலில் நடக்கவே முடியாது சமயத்துக்கு.
சரி சரி, இப்ப நீங்க உங்கள்கிட்ட யாராவது நீர் பயிற்சி செய்யணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? உங்க நீர் மருத்துவம் செய்யணும்னு சொல்லி என்ன சொல்லுவீங்க? உங்க அனுபவத்தை எப்படி சொல்லுவீங்க? நான் என்ன கேட்கறேன்னா உங்ககிட்ட யார்
அதான் இப்படித்தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த புண்ணே இப்போ ஆறி போச்சு. இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. மனுஷன் தெய்வமா ஆகணும்னா இதுக்கு இந்த நீர் சிகிச்சை விட்டா வழியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
எப்படி ஆரம்பிப்பீங்க சொல்லுங்க. எப்படி ஆரம்பிப்பீங்க சொல்லுங்க. இது யாருக்கு தெரியும்? எப்படி ஆரம்பிப்பீங்க யாருக்கும் தெரியும் சொல்லுங்க.
சொல்லுங்க.
மைக் ஆன் பண்ணுங்க.
அசைவமா இருந்தா சைவத்துக்கு மாறணுங்க ஐயா ஃபர்ஸ்ட்.
அருமை அருமை அருமை.
அப்புறம் வந்து இப்ப அவங்க 3 வேளை சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா 2 வேளையா ஆக்கணும்.
அருமை அருமை.
2 வேளை வந்து ஒரு வேளை வரணும்.
அருமை.
ஒரு வேளையில இருந்து அப்படியே அப்படியே வந்து இயற்கை உணவுக்கு வரணும். சமைக்காத உணவுக்கெல்லாம் வரணும்.
அருமை அருமை. அற்புதம் அற்புதம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு உணவுக்கும் 6 மணி நேரம் இடைவெளி இருக்கணும்.
அருமை அருமை.
6 மணி இடைவெளி நேரத்துல வந்து 1/4 மணி நேரம், அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு 30 ml water வந்து மருந்து மாதிரி குடிச்சிட்டு இருக்கணும்.
அற்புதம் அற்புதம். நல்லா உள்வாங்கியிருக்கு. அருமை அருமை. சரியா இதுலயே
அதுக்கப்புறம் வந்து காலையில வந்து கொஞ்சம் வெல்லம் சாப்பிடலாம். பனை வெல்லம் வந்து ஒரு 50 கிராம் சாப்பிடலாம். இல்ல பனை வெல்லம் தண்ணியை சாப்பிடலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ இந்த 6 மணி நேரத்துல வந்து 12 மணி நேரம் ஆக்கணும். 6 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டு அந்த ஏற்கனவே இருக்கிற உள்ள இருக்கிற கழிவுகளை வந்து வெளியே வரதுக்காக காய்கறியோ இல்ல கீரையோ ஒரு சப்பாத்தியோடயோ இல்ல வந்து ஒரு இட்லியோடயோ சாப்பிட்டுக்கலாம்.
அருமை அருமை அருமை. அற்புதம் அற்புதம் ஐயா. நல்லா உள்வாங்கியிருக்காங்க ஐயா. இது எத்தனை நாளைக்கு செய்யலாம்?
இதை வந்து ஒரு மாசம் செய்ய அப்புறம் அப்படியே 6 மாசத்துக்கு கண்டினியூ பண்ணலாம் அவங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி.
அப்ப என்ன ஆகும் உடம்பு? என்ன ஆகும்?
உடம்பு வந்து உள்ள இருக்கிற ஏற்கனவே இருக்க பழைய மலம், கொழுப்பு, சளி எல்லாம் வெளியே வந்துரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் 6 மாசத்துக்கு அப்புறம் நமக்கு அந்த நமக்கு உள்ள போற போட்டு இருக்க நைட்ரஜன் வந்து புரோட்டீன் ஆயிட்டு நமக்கு அதுவே வந்து எப்பவுமே ஆக்டிவா இருக்கிறதுக்கு சரியாவும் நிலையான வெயிட் வந்துடும் நம்மளுக்கு.
அது ரொம்ப முக்கியம். நிலையான வெயிட். அதாவது அன்னப்பாதையை வந்து எளிமையாக சுத்தப்படுத்திடலாம். உள்ளுக்கு இருக்க கொழுப்பை கரைச்சி எடுப்பதற்கு எத்தனை நாள் ஆகும்? குறைஞ்சபட்சம் மாத கணக்கு ஆகும். அதை நீங்க சொல்லணும். சரி, இது இந்த மாதிரி தொகுத்து யார் சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க கேசவன். இந்த கேசவன் இல்லை, பிரகாஷ். இதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. அவங்க சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க பிரகாஷ்.
அதாங்க, முதல்ல வந்து அசைவமா இருக்கவங்கள சைவமா மாத்தணும்.
ம்.
சைவமா இருக்கவங்கள வந்து 3 வேளையிலிருந்து 2 வேளையா கொண்டு வரணும்.
ம் ம் ம்.
2 வேளையிலிருந்து 1 வேளையா கொண்டு வரணும்.
ம்.
அப்புறம் அந்த 2 வேளை ஒரு வேளையா வந்ததுக்கு அப்புறம் அது வந்து சமைக்காத உணவுகள், கடலை மிட்டாய், வாழைப்பழம் அந்த மாதிரி பொரி இந்த சாப்பிட்ற மாதிரி கொண்டு வரணும்.
ம் ம் ம். ஆ. அருமை அருமை அருமை.
அப்புறம் தண்ணி வந்து நீங்க சொன்ன மாதிரி அரை மணி நேரத்துக்கு மட்டும் 30 ml மட்டும் உட்கொண்டு வாழணும்.
ம். ஆ ஆ. அருமை.
இது அப்படியே வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் நீட்டிச்சோம்னா உடல் வந்து இளைச்சு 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 கடைசியில் அதுக்கு மேல இளைக்காத ஒரு நிலை வந்துடும்.
ஆ இளைக்காத நிலை வந்துடும். அதுதான் உண்மை. அருமை அருமை. சரி, அற்புதம் அற்புதம். சரிங்க, போதும். அடுத்தது யாரு? இது யாரு? சுப்பிரமணியன் தெரியுமா? தயாளன். சொல்லுங்க தயாளன். இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது, முடிக்க போறேன். இன்னும் 5 நிமிஷம் தான். நல்லா அழகா சொல்லிட்டீங்க. இது போதும். இந்த அளவுக்கு தேர்ச்சி ஏற்பட்டிருக்கிறீங்க, இந்த அளவுக்கு உள்வாங்கி சந்திரா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா செஞ்சிருக்கிறீங்க, நல்லா உள்வாங்கி இருக்கீங்க. இதுதான் நமக்கு தேவை. நல்லா ரொம்ப அருமையா செஞ்சிருக்கீங்க.
நன்றிங்க சார்.
இங்க யாரு புதுசு?
எல்லாம் உள்ள வாங்கிக்கிறாங்க, சொல்ல தெரியல என்னாட்டம்.
நானும்
ஆ.
எல்லாம் சொல்ற இல்லையா, நீங்க எல்லாம் புதுசா வந்திருக்கிறீங்க சொல்லுங்கன்ட்டு கம்முன்னு இருந்தேன்.
பழகிவிட்டேன்.
நாங்க இப்போ பழகிட்டோம், அதனால உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும் சொல்றதுக்குன்னு விட்டுட்டோம் ஐயா.
ம் ம்.
இது படிப்படியா நம்ம சுத்தப்படுத்திட்டே வரணும் ஐயா.
போதும், இந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கு.
அதாவது
இது அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு சொன்னதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, மண்டையில அப்படியே ஏற்றிருங்க. புரியுதா? இதுதான் பிஹெச்டி, இதுதான் ஆராய்ச்சி, இதுதான் விண்வெளி, இதுதான் எல்லாமே.
ஆமா
நேற்று கூட ஒரு தலைப்பு போட்டிருக்கேன், எவல்யூஷனரி குவாண்டம் பயாலஜின்னு ஒன்று போட்டிருக்கேன், பாத்தீங்களா?
சார்.
எவல்யூஷனரி குவாண்டம் பயாலஜின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன், பாத்தீங்களா இல்லையா?
ஆமாப்பா, பார்த்தேன் ஐயா.
பார்த்தேங்க.
என்ன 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 போடு போட்டிருக்கான் பாரு அதுல, பாத்தீங்களா? அந்த சாட் ஜிபி எனக்கு தகுந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்குது, அருமையா எழுதி கொடுத்துருக்கு, பாத்தீங்களா?
ஆமா
அது அனுப்புங்க எல்லாத்துக்கும்.
ஏன் அந்த 6 மாசம் ஆகும்போது, அந்த 6 மாசம் ஆகும்போது எல்லாமே உடம்பெல்லாம் சுருங்கிட மூஞ்சில சுருக்கமெல்லாம் வர்ற மாதிரி ஆகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து அது நிலையாயிரும் இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா.
ஐயா ஒரு சந்தேகங்க ஐயா. இப்போ உங்களுக்கு கரெக்டா இருக்கீங்க நீங்க உடம்பு தலை முடி வந்து நீங்களே எடுத்துடுறீங்களா இல்ல என்னன்னு புரியலைங்க எனக்கு.
ஆமா.
நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
அவரே தான் எடுத்துக்கிறார்.
நான் மொட்டை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப சௌகரியம்.
அதுக்கு ஒரு சத்து வேண்டாம், தேவையில்லாம போக வேண்டாம்னு மொட்டை அடிச்சுக்கிறீங்க.
அப்படி நானே இது 30 வருஷமா நானே மொட்டை அடிச்சுக்கிறேன்.
சரி சரி.
இப்படி மொட்டை அடிக்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு மொட்டை அடிக்கிறது ஒரு
ஐயா வந்து இப்போ சிறுநீர் வந்து மஞ்சள் கலர்ல போறதுக்கு என்ன காரணம்?
விஷம் இருக்குன்னு அர்த்தம். விஷம் இருக்கு.
உடம்புல இருக்கிற கழிவு இது. உடம்புல இருக்கிற கழிவு தான்மா அது.
பாடி ஹீட் ஆனது அப்படி வரும்னு சொல்றாங்களே, உடல் சூடா இருந்ததுன்னா.
இல்ல இல்ல, சூடாகும் போதும் கழிவு, உடம்புல இருக்கிற கழிவு வெளியே வரும்போது மஞ்சளா வரும்.
அது அது அப்படியும் வரும், இதுலயும் வரும். ம். இதுல யாரு?
அப்புறம் இவ்வளவு உயரத்துக்கு ஏத்த வெயிட் இருக்கணும்னு ஒண்ணும் கிடையாதா?
சுப்பிரமணியன். ஆஹா.
இல்ல புரியல. ஜெகன் ஐயா, ஜெகன் மியூட் பண்ணுங்க கொஞ்சம், சரியா கேட்கல வாய்ஸ்.
ஆ.
ஆ, ஆ.
ஆமா, இப்ப கேளுங்கம்மா.
இப்ப வந்து இவ்வளவு ஹைட் இருந்தா இவ்வளவு வெயிட் இருக்கணும்னு வச்சிருக்காங்க இல்லையா, பிக்ஸ் பண்ணிட்டு, அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நம்ம.
ஐயா.
அது அது வந்து யாருன்னா பண்ணி, அது வந்து பன்னிக்கறி மாட்டுக்கறி திங்கிறவன், பன்னிக்கறி மாட்டுக்கறி திங்கிறவன்,
இதெல்லாம் ஏமாத்துற வேலை.
நம்
பன்னிக்கறி மாட்டுக்கறி திங்கிற இல்ல, நேரடி பதில் அதுக்கு.
இந்த உணவு முறை.
பன்னிக்கறி மாட்டுக்கறி தின்னுட்டு விபச்சாரிகள் சொல்ற வேலை அது. ஊதாரிகள்,
இது நம்ம வந்து
வெயிட் பார்க்கறது.
விபச்சாரிகள்.
இயற்கையா ஐயா சொன்ன மாதிரி மாயன் வடிவைத்த உடம்பு மாதிரி ஆயிருங்க.
நம்ம வந்து இயற்கையை, நம்ம அது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சிலை மாதிரி இருக்கணும். நம்ம ரோடு எப்படி இருக்கணும்? கோயில் சிலை. கோயில் சிலைன்னு என்னன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? மாயன் வடிவச்சு
மாயன்
இடுப்பு சிறுத்து
கரெக்டா?
சிற்பம்.
மார்பு பெருத்து,
மாயன் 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 வடிவமைச்சது. அந்த மாயன் தான் மயன். அந்த நான் மெக்சிகோல ஒரு மெக்சிகோ
இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்து இருக்குது.
ஆமா.
இதுதான் மாயன் கல்ச்சர்.
ஆமா.
மயன் கண்டுபிடிச்சது தான். இன்னைக்கு தஞ்சாவூர் பல்கலைக்கழக தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு. அங்க தஞ்சாவூர்ல தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த பல்கலைக்கழகம் போனீங்கன்னா கட்டடக்கலையில வந்து சிறப்பு வாய்ந்தது மாயன் சிற்பக்கலை தான். இப்போ வந்து மெக்சிகோ நாட்டு மாணவர் ஒருத்தர் சந்திச்சேன். பார்த்தீங்கன்னா அந்த போட்டோ கூட அனுப்புறேன் பாருங்க. அவருக்கு இந்த புத்தகம் கொடுத்துருக்கேன். This is based on Mayan culture சொல்லி கொடுத்துருக்கேன். Very good. அவன் வந்து மெக்சிகோல இருந்து வந்திருக்கான். மெக்சிகோல இருந்து தமிழ் படிக்க வந்திருக்கிறான். அவனுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்துறான். This is advanced Mayan culture based on the evolution science. He is one of the sculpture designer for the human body. இது இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இது பேஸ்ட் ஆன் the evolution கொடுத்து வாங்கி படிச்சு நான் படிக்கிறேன். அவங்கள்ட்ட சொன்ன வந்து இந்த தலைப்பு படி, 4 5ஆம் பாடத்தை 5 9, 11, 13, 29 இந்த 3 4 பாடத்தையும் படி, இங்கிலீஷில் இருக்கு படி, படிச்சுட்டு நீ தப்பிச்சுக்கலாம். This is Mayan கல்ச்சர்னு சொல்லியிருக்கேன். வெரி குட்னு சொல்லி நான் ஒரு ஃபோட்டோல எடுத்துட்டு வீடியோ எல்லாத்துக்கும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எல்லா நாட்டு மக்களுக்கும் கொடுத்தாச்சு, அமெரிக்க பெண்ணுக்கும் கொடுத்தாச்சு, அமெரிக்கா, ஸ்பெயின் எல்லா நாடுகளையும் கொடுத்தாச்சு. இவங்கெல்லாம் வந்து யாராவது ஒருத்தர் பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ போயிருந்து தமிழ். இந்த மெக்சிகோ மேனு கொடுத்தாச்சு. இப்ப புரியுதா? அப்ப நீங்க இந்த யாரு இந்த மாதிரி சொல்றோம், இந்த விபச்சாரிகள் தான் அப்படி சொல்லுவாங்க. நான் நேரடி விபச்சாரின்னு சொல்றேன், வாட மாவன நீ எவனா இருந்தாலும் வாங்கட, நீ எவன் 3 வேளை ஆகிறதா கூட நான் விபச்சாரி தான் போ. இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது, விபச்சாரி அவ்வளவுதான். எனக்கு கடுமையா பேசி ஆகணும், வேற வழி இல்லை. இனிமையா பேசிட்டு இருந்தா அப்படியே உட்காந்து கதை பேசிட்டே இருப்பீங்க. நீங்க பேசுறப்ப பேசி ஆகணும். நீங்க எனக்கு இப்ப
ஆமாங்கய்யா. உங்க ஐயா கரெக்ட்டுங்கய்யா. உங்க பேரு தான் இனியன். ஆனா உங்க பேசுறதெல்லாம் கடுமையா தான் இருக்குங்க.
ஆமா.
<laughs>
கடுமைன்னா என்ன, புத்தி தான்.
கரெக்ட்டா இருக்குங்க. கரெக்ட்டா இருக்கு.
ஏன்னா சொல்லி சொல்லி கேட்கலைன்னா மிரட்டி தான் தீரன்.
அதாவது
அவனை அப்படின்னு வாத்தியார் ஆசிரியர் சொல்லுவார், அவனை கண்ணை நோண்டிடுவேன் அப்படிம்பாரு.
ம்.
நெத்தி பொட்டுல அடிச்ச மாரி.
ஒழுங்கா படிக்கலன்னு தோலை உரிச்சிருவேங்கிறாரு.
நோண்டியா போடுறாங்க. ஆ.
வீட்டுல என்ன பண்றாங்க, அவனை தொலைச்சு போடுவேங்கிறாங்களே, கொன்னு போடுவேன் அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஆமாங்க.
அதே மாதிரிதான் இப்படிலாம் சொல்லாம என்ன பண்றது, எத்தனை நாளும் சொல்லிட்டு. ஆனா இனிய உணவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்து சொல்றாரு. அதே இனிமையான சொற்கள் இருக்கிற கடுமையான சொல்ல பயன்படுத்துங்கிறாரு. எங்கடா இருக்கு, எவன் கேட்கறான்? அவன்
கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேன். மிரட்டுறா என்ன, ஏதாவது கொஞ்சம் சூடு சொரணை இருக்கணும் இல்லையா? அதே நேரத்துல அவங்க பாதிப்பு வரக்கூடாது. இது என்னன்னா எவனோ எனக்கு உடம்பை பத்தி பேசுறோம், விபச்சாரிகள்னு சொன்னாங்க, இப்ப என்ன பேசுறது? ஊதாரிகள் பேரு. அதாவது ஒருவேளை உண்பான் ஜோகி இதுவே எவனும் ஆராய்ச்சி பண்ணல தமிழ்நாட்டுல. ஒருவேளை உண்பான் அது மட்டும் திருக்குறளையே எவனும் ஆராய்ச்சி பண்ணலைங்க. அதான் விஷயமே. தப்பு தப்பா எழுதி வச்சு போயிட்டானுங்க. அது
ஒருவேள
ஆமா, அது பரிமேல ஒரு முறை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த ஜெர்மனியர்கள். நான் போய் சொன்னேன், ஒரு பொண்ணுகிட்ட சொன்னேன், இங்கிலாந்து பொண்ணு, it is very wrong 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 translation இது இந்த பர்டிகுலர் திருக்குறள்னு சொன்னேன். இந்த தமிழ்துறை தலைவர் சந்திச்சு பேசும் பொழுது
அவங்க வந்து எந்த புக் ஆராய்ச்சி பண்ணலாம்? அவங்களுக்கு எப்படி எத கைட் பண்ணலாம்? இத வாங்கி ஆராய்ச்சி பண்ணுங்க, எத சொல்லலாம்?
திருக்குறள்ல வந்து மூலத்தை மட்டும் ஆராய்ச்சி பண்ணுங்க. திருக்குறள் மூலத்தை மட்டும். ஆமா, you can try only the, ஆமா, you can try only the basic of the Thirukkural, basic concept.
அப்ப நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணணும். ஒவ்வொன்னும் நம்மளே தான் ஆராய்ச்சி பண்ணிருக்கோம்.
You don't believe the translate, you don't believe the translate, you don't believe the translate சொன்னேன்.
ஐயா. ஐயா. ஐயா, நான் ஒண்ணு சொல்றேன்.
சொன்னேன், you can try only the concept, you don't believe the translate சொன்னேன்.
இல்ல, முடிச்சுட்டு டக்கு.
What is you can try only your own concept சொன்னேன். You can try with your knowledge and you will find concept from the Thirukkural. You don't believe the any kind of translation சொன்ன. மரநடி அடிச்சேன். அவங்க பயந்து போயிட்டாங்க. அவங்க என்ன இப்படி சொல்றீங்க? ஆமா, டிரான்ஸ்லேஷன் வெரி ராங் மீனிங் அப்படின்னு சொன்னேன். டிரான்ஸ்லேஷன் வெரி வெரி ஒர்ஸ்ட்னு சொல்லிட்டேன் நான். In all kind of translation is very worst for physical and mental and clinical அப்படின்னு சொன்னேன். மூன்று வகையான தத்துவத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய சில குறள்ல வந்து வேணும்னே தப்பு பண்ணியிருக்கானுங்க. அக்கார்டிங் டு the பரிமேலழகர்னு சொன்னேன். அக்கார்டிங் டு the Parimelazhagar அவர் இப்படி பண்ணியிருக்காரு. He made a lot of மிஸ்டேக்னு சொன்னேன். He made a lot of mistake in some particular Thirukkural சொன்னேன். அப்ப அந்த துறை தலைவர்கிட்ட பத்தி பேசுறேன். இந்த ஆராய்ச்சி பண்றான் பாரு, அவங்ககிட்ட பேசினேன். Okay, don't believe the translating for the Parimelazhagar, he made a lot of mistake, he had no deep நாலேஜ்னு சொன்னேன். யாரு? பரிமேலழகர் தான் அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. He had no deep நாலேஜ்னு சொன்னேன்.
நீங்க பண்ணது பயங்கரமான உதவிங்க அவங்களுக்கு. ஏன்னா தவறான ஒரு பாதையில போகிறத திருத்தி விட்டுருக்கீங்க.
கரெக்ட். அந்த சுட்டி காட்டுனது ரொம்ப பாராட்டக்கூடியது.
அப்படியா அப்படியா அப்படியாங்கிறான். அவனுக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி? அவனுக்கு என்ன தெரியும்? அப்படியா அப்படியாங்கிறான். ஆ ஆ ஆ, அப்படின்னு அப்ப என்ன பண்ணி போடான்ட்டேன். அவ்வளவுதான். அதனால சொல்றேன்.
இல்ல, இதுக்கெல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி நம்ம அங்க போய் யூனிவர்சிட்டியில இருந்து அவங்களுக்கு வழி நடத்தணும்னா இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்பதான் இப்ப இப்பதான் இப்ப இப்பதான் இப்பதான் அதே மாதிரி சந்திரா கூட நீங்க படிச்சிருந்தா நீங்க அப்ளை பண்ணுங்க. நீங்க ஜெர்மனி போய் இருங்க, போங்க, கிளம்புங்க. இங்கிருந்து தமிழ்நாட்டுல எதுவும் நடக்க போறது இல்லை, எதுவும் நடக்காது, நாசமா போயிரும். போயிருங்க, போய் உலக புகழ்பெற்ற பெண்மணியா மாறுங்க. அதான் சொல்றேன், உலக புகழ்பெற்ற பெண்மணியா மாறுங்க. அங்க போய் படிங்க, 2 வருஷம் தங்குங்க. படிச்சுட்டு தமிழ் படிச்சதுக்கு அப்புறம் உடனே இந்த புத்தகத்தை எடுத்துருங்க, போட்டு நொறுக்கி எடுத்துடலாம். ஒண்ணுமே உணவு கட்டுப்பாடுங்கிறது என்ன? ஒண்ணுமே இல்லை. இது வந்து எல்லாம் பயந்து சாகுறாங்க எல்லாரும். உணவு கட்டுப்பாடுங்கிறது ஒண்ணுமே இல்லை. அவரே பின்னாட இந்த புத்தகத்தை சொல்லியிருக்காரு, உணவு கட்டுப்பாடு தான், வேற ஒண்ணும் இல்லைன்ட்டார். என்னது?
உணவு கட்டுப்பாடு.
இல்ல எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சாதாரணமா வாழ்ந்தோம், ஒரு நாள் செத்து போனோம் செத்து போயிடணும் அவ்வளவுதான்.
வேற ஒண்ணும் இல்லை. சரி,
இப்படிதான் ஒரு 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 என்ன சொல்ற வித்தியாசமான
நோயெல்லாம் சாவுங்க, நோயெல்லாம் சாவுங்க. அதை சொல்லுங்க. அப்படியே நோய் ஐயோ கத்துற, நோயெல்லாம் சாவு.
ம்.
என்னது?
ம்.
நோய் இல்லாம.
வயசானா அது வரதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு இது நிறைய பேர் லெத்தார்ஜிக்கா இருக்கு.
அப்புறம் வாய மூடிட்டு கம்முனு வரதான் செய்யல. அப்புறம் என்ன வேறு கத்துற? அப்புறம் நோய் வந்து அப்புறம் ஆஸ்பத்திரி கூறி என்ன வெங்காயத்துக்கு கத்துற? அப்புறம் நீ நோய் வந்து வருது மூடிட்டு இருக்கணும், வாய மூடிட்டு கம்முனு இருக்கணும்.
சாகாம முக்தி அடையணுங்க. சாகாம முக்தி அடையணுங்க.
அது நாம புரியுது. அப்புறம் ஏன் கத்துற, வலிக்குது வலிக்குது ஏன்?
அது யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
அதுதாங்க நோய் வந்துட்டு நோய் வந்தா வந்தா வந்துட்டு போது ஏன் கத்துற? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் என்னை காப்பாத்து, என்ன வெங்காயத்துக்கு கத்துறேன்னு கேக்குறேன்.
<laughs>
வீட்டு விட்டு வெளியே ஓடிட வேண்டியதுதானே? நோய் வந்துட்டு வீட்டு விட்டு வெளியே போயிட வேண்டியதுதானே? ஏற்று வீட்டுல இருந்து கழுத்து இருக்கிறீங்கன்னு கேக்குறேன். சரியா?
கரெக்ட் தான்.
நன்றி, நாளைக்கு சந்திப்போம்.
வாழணும்னு ஆசை இருக்கு இல்லைங்களா?
அதே ஆள் ஒழுங்கா வாழ கத்துக்கோ.
ம்.
நீ சொல்லிக் கொடு. நீ ஆகாரத்தை கண்டபடி தின்னு போட்டு, மன விரும்புற ஆகாரத்தை தின்னு போட்டு எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்? சரியா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.